யாரும் எதுவும் பேசக்கூடாது, வீடியோ லைவாக ஓடிட்டு இருக்கு.
எப்படி அடுக்குழுவியா?
எடுப்பாங்களா?
எவ்வளோ இருக்கா? பத்து கிலோ இருக்கு சேலம்.
ம்.
அது என்ன?
அதுல இது அப்படியே அந்த கொடுக்குறாரு.
பத்து குழுவி இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்து இருந்து பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு.
அந்த
நான் ஓடிடுவேன் அத்தை. இந்த வந்துடு. அது அவன் மூணு அந்த எப்பா காலைல இருக்கா அவன் பழைய போ.
ஆ போடுங்க போடுங்க.
அவன் மூணு மணி நாலு மணி ஆகும். நான் இதை ஓடிடுறேன். அப்புறம் இருக்கிறத வாங்கி.
ஒரு கிலோ முந்நூற்றி ஒம்பது ரூபா.
முந்நூற்றி ஒம்பது ரூபா.
பிடிச்சிட்டு பில் வாங்கினாக்கா போட்டுக்காரங்களுக்கு ஃபைனு.
அது வேணாம்.
அது நூறு கிராம் வர்றது.
நான் கேட்ட மாட்டேன், தண்ணி தண்ணி மச்சான் குழுவிய கூட மச்சான் எடுக்கணும்.
எல்லாத்தையும் தான் எடுக்கணும்.
ம்
ம் குழு என்ன மாதிரி மீன், குழுவியை கோடமாக எடுக்கணும்னு அசால்ட்டாக சொல்லிட்டீங்க.
ம் இல்லை, பாறை பண்ணி.
ஆ பாறை பண்ணியோட குழுவிக்கு தான் மவுசு அதிகம். ம் அதனால தான் மச்சான் பாருங்களேன் குழுவிக்கு போயிருக்கான். பாறை பண்ணிலாம் பிடிச்சி ஒழிச்சிட்டு ஃபைனலாக குழுவிக்கு போயிருக்கான்.
தள்ளி தூக்கி தள்ளி விட்டு வந்துருமாமா? அது என்ன?
தூக்கியெல்லாம் கொட்டிக்கலாம் மேலே மாமா. தண்ணி தண்ணி கொட்டுவோம், தண்ணி ஊற்றி விட்டு கொடுக்க முடியாது.
ஏ வாடா போடான்னு கூப்பிட்டு அப்புறம் என்ன?
யார்
தண்ணி பக்கெட் பக்கெட் இருக்க தண்ணி முறை
அது முதல்ல கையில் எடுத்து போட்டுருக்கலாங்க.
எவ்வளோ மச்சான் இந்த குழி இருக்கு?
குழுவி ரேட்டு இன்னைக்கு முந்நூறுரூவா முந்நூறுரூபா. ம்
மச்சான் என்ன தொழில் என்ன செய்யுது ஊரில்?
ஆமாச்சான், தொழில் தான் போக முடியலையே நாங்கள், ஆள் இல்லை.
இன்ஜின் வேலையா?
இன்ஜினியர் ஆள் இல்லைன்னு சொல்கிறேன்.
ராம்போடு ராம்போடு அப்புறம்
ம் என்ன சரி கேட்டியா கேட்டியா?
ம் கேட்கணும் போகிறோம்.
ஆ
சேனம் கிடக்கு உள்ளது அது.
இல்ல இல்ல, ஒண்ணுதான் எடுத்து போட்டுருக்கு, ஒண்ணுதான் எடுத்தாச்சு.
எட்டு மணிக்கு வந்து அண்ணன் ஒரு ஆள் இருக்கு மாட்டேங்குது.
போட் வந்துகிட்டே இருந்தால் ஆள் இருக்கும்.
அவர்
போட்டோட லேட் ஆகும்போது எல்லாம் போயிடுறாங்க. மச்சான் அதை வாங்கி அதில் போட்டு.
தேத்தி போயிட்டு நம்ம அங்கே இடம் போய் செக் பண்ணுவாங்களா எப்படி இருந்தாலும்.
அவ்வளோதான், அது ஒன்று தான் தேரும். ம்.
சேனா எத்தனை கிலோன்னு பாருங்க.
எவ்வளோ சேனங்களுக்கு?
அது வேணாமா, பெருசா இருக்கு. எத்தனை கிலோ?
பெருசா
பன்னெண்டு கிலோக்கு நூறு கிராம் கம்மியா.
ஓ, கடலுக்கு தானே போயிட்டு வந்தா? அழுக்குப்பட்டா என்ன? பொண்ணா பார்க்க வராங்க.
பத்து கிலோ தூக்க முடியும். அப்போ மோட்டர் பத்து கிலோ இருந்து தூக்கி வச்சிருவாரு கிளம்புறாங்க.
அவர் காதில் விழுற மாதிரி சொல்லுங்க.
பத்து கிலோ தூக்குறது எப்போப்பா அம்மா
பெரிய பாம்பா இருக்கு.
இந்த பக்கம் என்ன செய்யலாம்? எவடை
சரி.
இப்போ புது பார்ப்போம் இடம் தனியாக எடுக்கணும்.
ஆமா,
இந்த பாக்ஸில் இடம் போகிறதாங்க கேட்டேன்.
உன் பாசு பெரிய
அதை செக் பண்ணுவாங்க.
கூடல வைக்க முடியுமா? பெரிய கூட
வைக்க முடியாது.
வைக்க முடியாது, வைக்க முடியாது.
அதான் பாக்குறான் அவன் அப்படியே இப்பதான் போட்ல ஏறின மாதிரி இருக்கிறானே.
வைக்க முடியாது.
அதான் கு- தண்ணி போயிட்டானா இல்ல தூங்கிட்டானா?
பாக்ஸ் வேற என்ன பண்டிகையில அது கிடக்கா?
கொஞ்சம்
பொடி வந்தா இல்லையா? ஐஸ்ல
அது ரெண்டு போடுங்க. இது வருங்களா?
ஏ அதை போடாத,
வராது.
வரும் இதெல்லாம்.
அது வராது.
செக் பண்ணிக்க டவுட்டாக இருந்தா.
வை கூட வை கூட எத்தனை கிலோ?
ம், வை. அரை கிலோ கூட.
எங்க தொள்ளாயிரத்தி ஐம்பதை வைக்க மாட்டேங்க, முந்நூறுவா ஆச்சா?
ம், ஒரு கிலோ வை.
தொள்ளாயிரத்தி எழுபது ஒரு கிலோ. என்ன மைனஸ் பண்ண மைனஸ் அடி மைனஸ் என்ன?
இந்த
இந்த பக்கம் இருக்கா? இது
அதுவே வராது, அதுவே வராது அண்ணா.
இரு இரு செக் பண்ணி பார்க்கலாம்.
அதே வராது.
இல்லை,
வரல.
அதுவும் வராது. நான் தான் சொன்னேன்ல மச்சான், அதில் அந்த ஒன்று தான் தேருன்னு சொன்னேன், நீ தான் கொட்டி விட்ட.
அது போட்டு போட்டு போவோம். அது அது வரும்.
அது வரும்.
இதுவும் வாய்ப்பு கம்மி தான்.
வந்துருச்சு
மூணு
ஆ அது இருக்கு.
வந்துருச்சு.
ஐம்பது.
மூணு ஐம்பதுல இருந்து போடு. வேற என்னாச்சு? எவ்வளோதானா?
அவ்வளோதான். ஆ வரும் வரும்.
இல்லை
இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை மச்சான், வேறு எதுவும் வாய்ப்பு இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எதுவுமே வராது.
அதெல்லாம் வருது, அதெல்லாம் வருது.
வாய்ப்பு இல்லை, எதுவுமே வராது.
அது அம்மா மட்டும் இருக்கு, அது வருதுல.
பதினா நாற்பத்தி ஏழு எட்நூறு. எத்தனை நிமிஷம்?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டா? பேச மாட்டாங்க.
வியாபாரி வியாபாரின்னு இல்லை மச்சான், முப்பத்தாறு.
முப்பத்தாறு இருக்கு, முப்பத்தி ஒன்று.
அதான் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு பாரு.